வணக்கம் மக்களே. இப்போ நம்ம ட்ரெண்டிங்ல நிறைய விஷயங்கள் தொழில்நுட்பத்தில் வருது. அதில் இப்போ புதிய மசோதா ஒன்று அரசு கொண்டு வரப்போகுது. ஏற்கனவே இருந்த மசோதால மாற்றங்கள் செஞ்சு கொண்டு வரலாமே அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவு வருது. அதாவது ட்ரோன் வரைவு மசோதா அப்படிங்கிற ஒரு மசோதாவை வந்து கவர்மெண்ட் வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. ஆமாங்க, இந்தியாவில் ட்ரோன் துறை ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு வருது. 2030க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய ட்ரோன் மையமா இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆய்வுகளை நமக்கு தெரிவிக்கிறாங்க. நில அளவு, கணக்கீடு, விவசாயம், பொதுக்கூட்டங்கள், பாதுகாப்புன்னு நிறைய துறைகள்ல ட்ரோன்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. ட்ரோன் தொழில்நுட்பத்தோட முக்கியத்துவத்தை இதை வந்து எல்லாத்துக்கும் உணர்த்துதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வளர்ச்சிக்கு அரசோட கொள்கை மாற்றங்களும் ரொம்ப முக்கியமாக காரணமாக இருந்தது. 2014ல ஒரு தடை இருந்தது. அந்த தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாற்றிருக்காங்க. 2021ல அறிவிக்கப்பட்ட ட்ரோன் விதிமுறைகள் தொழில் முனைவோருக்கு வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி சிறந்த கொள்கை செயல்பாட்டில் சிறந்து வந்தாங்க. இப்போ அதிகமான ட்ரோன்கள் இந்தியா வானில வந்து பார்த்தீங்கன்னா பறக்க ஆரம்பிச்சுட்டாச்சு. கட்டுப்பாடுகளை வந்து இனி இறுக்கி பிடிக்க கவர்மெண்ட் வந்து பிளான் போட்டிருக்கு. ஆமாங்க, 2025ல ட்ரோன் கட்டுப்பாட்டு சட்ட வரைவு செப்டம்பர் மாசம் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களோட கருத்துக்களுக்கு கொண்டு போனாங்க. இந்த ட்ரோன் மசோதாவானது நிறைவேறினா 500 கிலோகிராம் எடைக்கு குறைவான எல்லா வகை ட்ரோன் பயன்பாட்டிற்கும் இது முதன்மை சட்டமா மாறும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்குது. 2021வது வருஷம் விதிமுறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் மாற்றம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சட்ட பாதுகாப்பு காரணம் தான் இதுக்கு முக்கியமா சொல்லப்படுது. மசோதாவோடைய நோக்கம் என்னன்னா ட்ரோன் செயல்பாடுகள்ல சட்ட அடிப்படையை வலுப்படுத்துறது. தொழில்துறையினர் 2021 விதிகள் இந்திய தொழில் முனைவோர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருந்துச்சு. ஆனா 2025ல இந்த வந்திருக்கிற மசோதாவானது நிறைய கட்டுப்பாடுகளை கொடுக்கும், சுமைகளை இது வந்து அதிகப்படுத்தும். அப்போ ட்ரோன் வந்து பாத்தீங்கன்னா தனக்கான சான்றிதழ் கட்டாயம் வச்சிருக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரோனுக்கு தனிப்பட்ட அடையாள எண் இருக்கணும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறைக்கு விதிவிலக்கு இல்லாம இருக்கிறது. அப்புறம் சில தவறுகளுக்கு கடுமையான குற்றவியல் தண்டனைகள் என பல அம்சங்களை புதிய வரைவு கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. துறை சார்ந்த நிபுணர்கள் ஐஐடிக்கள், ஐஐஎஸ்சி அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இது கவலையானது அப்படின்னு சொல்றாங்க. சான்றிதழ் வந்து கட்டாயமா வாங்கணும் அப்படின்னு ட்ரோன் வரைவு மசோதா சொல்ல போகுது அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்லாமல் கட்டுப்பாட்டு வான் பகுதியில் அனுமதி சிக்கல் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா வரும். லான்ச் அதாவது லாங் ரேஞ்ச் ட்ரோன்களுக்கு தரநிலைகள் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. சீனா ட்ரோன் சட்டவிரோத இறக்குமதி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுட்டு வர்றதுனால இந்த மாற்றங்கள் வரப்போகுது. போலீஸ் விமான கட்டுப்பாட்டு இயக்குநர்களுக்கு அமலாக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள கொஞ்சம் பலவீனம் இருக்கு. ஸோ இழப்பீடு, சட்ட விதிகள் குழப்பம், இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் கொண்டு வர்றாங்க. அடுத்து என்னென்ன நடக்குங்கிறது ஒண்ணுமே புரியல. இந்த இதுல நிறைய பிளஸ் அண்ட் மைனஸ் இருந்தாலும் 2025 வரைவு மசோதா கட்டுப்பாடுகள் புதுமைக்கு தடைக்கல் ஆகலாமோ அப்படிங்கிற ஒரு சின்ன அச்சமும் இருக்கு. இந்த ட்ரோன் புரட்சி 2021 ட்ரோன் விதிகள் அந்த கனவை வந்து நிறைவேற்றாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களும் எழும்பிக்கிருக்கு. நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்புக்காகவும் விவசாய வளர்ச்சிக்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் துறைகள் மேம்பாட்டுக்காகவும் வந்து ட்ரோன் புரட்சிங்கிறது தேவையான ஒண்ணு. அதுல மாற்றங்கள் கொண்டு வந்தா ரொம்ப செயல்பட முடியாதோங்கிற ஒரு வருத்தமும் இருக்கு. இந்தியாவுல ட்ரோன் பயணம் வந்து பாத்தீங்கன்னா 2014ல சிவில் ட்ரோன்களுக்கு முழு தடை கொடுத்திருந்தாங்க. 2018ல டிஜிட்டல் ஸ்கை மற்றும் No permission no take off நடைமுறைக்கு துவங்கப்பட்டது. 2020ல கடுமையான விதிகள் கொண்டு வந்தாங்க. 2021ல எளிய ட்ரோன் விதிகள் அமலுக்கு வந்துச்சு. 2025ல வரைவு திட்டத்துல நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்றாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.